Hello friends, welcome to Duraiamma's kitchen. வெந்தயக்கீரையை வச்சு எப்படி சட்னி ரெசிபி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, காரத்துக்கு ஏற்ப மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு உளுந்து பருப்புலாம் நல்லா செவந்து வரட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஹாஃப் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் புளியும் எதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்னா, வெந்தயக்கீரையில் இருக்கிற கசப்புத்தன்மையை எடுக்கிறதுக்கு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயக்கீரை நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா கீரையை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வெந்தயக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.